அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். உங்கள் திதியின் அதிபதி எப்படி இருக்கிறார் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். திதி அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய செல்வ பெருக்கை, அந்தஸ்தை, ஸ்டேட்டஸஸ் சொல்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. அப்போ திதி அதிபதிங்கிறவர் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் உங்களுடைய செல்வ நிலை இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்குங்க. அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, ஒரு மனிதனுடைய திதியை கொண்டு அவருடைய செல்வ வளத்தை நாம் அறியலாம். அப்போ மொத்தம் பதினஞ்சு திதி இருக்குது. ஒவ்வொரு திதிக்குமே ஒவ்வொரு அதிபதி இருக்காங்க. பிரதமை திதிக்கு சூரியன் அதிபதி, துவிதியை திதிக்கு சந்திரன் அதிபதி, திருதியை திதிக்கு செவ்வாய் அதிபதி, சதுர்த்தி திதிக்கு புதன் அதிபதி, பஞ்சமி திதிக்கு குரு அதிபதி, சஷ்டி திதிக்கு சுக்கிரன் அதிபதி, சப்தமி திதிக்கு சனி பகவான் அதிபதி, அஷ்டமி திதிக்கு ராகு அதிபதி, நவமி திதிக்கு சூரியன் அதிபதி, தசமி திதிக்கு சந்திரன் அதிபதி, ஏகாதசி திதிக்கு செவ்வாய் அதிபதி, துவாதசி திதிக்கு புதன் அதிபதி, திரையோதசி திதிக்கு குரு அதிபதி, சதுர்த்தசி திதிக்கு சுக்கிரன் அதிபதி, பௌர்ணமி திதிக்கு சனி பகவான் அதிபதி, அமாவாசை திதிக்கு ராகு அதிபதி. கேதுக்கு மட்டும் திதியில் இடமில்லை. ஏன்னா கேதுங்கிறது மோட்சக்காரகன். அதனால் கேதுக்கு வந்து திதியில் இடமில்லை. இந்த திதிக்கு ஏன் நம்ம இவ்வளோ வெயிட்டேஜ் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு மனிதன் ஜாதகத்தில் திதி அதிபதியும் லக்னாதிபதியும் இருவரும் ஒரே நபராங்கன்னா, இப்போ பிரதமை திதியில் பிறந்து அவருக்கு சிம்ம லக்னமாக இருந்தால் பிரதமை திதிக்கு அதிபதி சூரியன், சிம்ம லக்னத்துக்கு அதிபதி சூரியன். அப்போ இவங்க இருவரும் ஒரே நபராக வந்தால் அது சூப்பரான பலன்களை ஜாதகருக்கு எப்பொழுதுமே பெற்றுத்தரும். அது அந்த சூரியன் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். பாதிப்பு இல்லாமல் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்கும் காலகட்டத்தில் ஜாதகருக்கு மிகப்பெரிய யோக பலன்கள் அந்த காலகட்டத்தில் நடைபெறும். இல்லைன்னா ஒரு ஜாதகத்தில் பிரதமை திதி, அது அதாவது திதியோடைய அதிபதி ரெண்டாம் இடத்திலோ ஐந்தாம் இடத்திலோ ஒன்பதாம் இடத்திலோ பதினொன்றாம் அடி இடத்திலோ நீங்கள் பிறந்த திதிக்குரிய அதிபதி இருந்தால் அது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சூப்பரான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. எல்லாருக்கும் இதே மாதிரி தான் இருக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும். இதில் இருந்தாலும் நாம் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ள வேண்டியது, ஒருவர் பிறந்த திதியை கொண்டு அந்த திதிநாதனை கொண்டு அந்த ஜாதகருக்கு செல்வ வளம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். உங்கள் பிறந்த திதிநாதன் உங்கள் ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் சூப்பரான வாழ்க்கை உங்களுக்கு எப்பொழுதும் உண்டு. நன்றி, வணக்கம்.